நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் சில இடங்களில் பரவலான மழை பதிவாகி இருப்பது தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை காலை நேரத்தில் நமது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருந்தேன். அது மட்டுமல்லாது அந்த நேரத்தில் இந்த மாதிரியான மழை தென் மாவட்டங்களில் பதிவாகி வருகிறது, தமிழக உட்பகுதிகளில் பதிவாகி வருகிறது, வடகிழக்கு திசை காற்றும் சிறப்பாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதற்கான அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் மட்டும் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகவில்லை அப்படிங்கிற மாதிரி என்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தி இருந்தேன். இதே மாதிரியான ஒரு மழை சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட சில இடங்களில் பதிவாகி இருந்தால் இந்நேரம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதான அறிவிப்புகள் அதிகாரபூர்வமாக உடனடியாக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் அதில் சொல்லியிருந்தேன். அதன் பின்னர் காலை 11 மணி வாக்கில் இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதான அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா நேற்றிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நள்ளிரவு, அதிகாலை மற்றும் அதனை ஒட்டிய நேரங்களில். இன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நள்ளிரவு நேரத்தில் மழை மேகங்கள் கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் திரண்டு அதன் பிறகு அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நேரங்களில் கடலோர பகுதிகளில் மழை பொழிவை ஏற்படுத்தும். அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. அது வரையில், அதாவது அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள் கடலோர பகுதிகளுக்கானது, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கானது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் மேற்கு மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா நிகழ் நேரத்தில் நம்ம அந்த ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை உற்று நோக்கும் பொழுது வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் அல்லாது இப்போ இதுவரையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதாவது இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் இவை. பெருநாளி சுற்று வட்டார பகுதிகளில் 67 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் செஞ்சுரி வந்து அடிக்க தான் போகுது. அதாவது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் டேட்டாலையும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சில இடங்களில் வந்து பதிவாக இருக்கக்கூடும், பதிவாக கூடும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னும் நமக்கு டைம் இருக்குது காலை 8:30 மணி வரைக்கும். அதே போல் கரதார்த்தாக்குடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதின்னு நினைக்கிறேன். அது மாதிரி ராமநாதபுரத்தில் ஒரு பகுதி இருக்கான்னு சொல்லுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 86 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடலோர பகுதியான மணமேல்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பதும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். தெற்கு நாங்குநேரி பகுதியில் 46 மில்லிமீட்டர் அளவு மழை இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு பதிவாகி இருக்கிறது. அப்போ சில இடங்களில் நல்ல மழை தான் பதிவாகி இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அதிராம்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 37 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. லாஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் டேட்டாவும் நமக்கு கிடைச்சிட்டு, அதாவது இன்று காலை 8:30 மணிக்கு முன்பு அதற்கு முந்தைய 24 மணி நேரத்தில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு கிடைக்க வந்துவிட்டது. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா காயல்பட்டினத்தில் 154 மில்லிமீட்டர், திருச்செந்தூரில் 146 மில்லிமீட்டர், ஆற்காடில் 95 மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நிறைய பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ நம்ம நிகழ்நேர தகவல்களில் எந்தெந்த பகுதிகளில் மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பிறகு அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டத்தில் மழை மையங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. பேர்ணாம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் வலுவான தீவிரமான மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. பேர்ணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஆந்திர எல்லையோர பகுதிகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய வலுவான கனமழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஆம்பூர், விண்ணமங்கலம் மற்றும் மடகடப்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. பேர்ணாம்பட்டு மற்றும் குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் யாராவது இங்கே வசித்துக் கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. பள்ளிக்கொண்டா, பேர்ணாம்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த அநேக பகுதிகளிலும் மழை மையங்கள் திரளாக அணிவகுத்து நிற்கிறது. வேலூர் மாநகரினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழை மையங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. கிருஷ்ணாபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். வேலூர் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கேயும் மழை மையங்கள் இருக்குது. நரசிம்மபுரம், சோளிங்கர் சுற்று வட்டார பகுதிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நம்ம ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஏன்னா திருத்தணி நகரி இடையிலும் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தலியூர், கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆலந்துறை சுற்று வட்டார பகுதிகளில், பெரூர் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் பரவலான மழை மையங்கள் காணப்படுகிறது. பொள்ளாச்சி, பெரிய நகமம், அதே போல் நல்லாட்டிப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாக மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து அம்பாசமுத்திரம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட, வீரவநல்லூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட நெல்லை மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலிருந்து சிறு சிறு மழை மையங்கள் உள்ளே ஊடுருவி தற்பொழுது மண்டபம் பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மேலும் மழை மையங்கள் அந்த பகுதிகளில் ஊடுருவ வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. நள்ளிரவு அதிகாலை நேரம் என்பது கடலோர பகுதிகளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். இப்போ அடுத்த சில மணி நேரங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா, இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மையங்கள் மேபி வடக்கு நோக்கிய ஒரு நகர்வை எட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதனால் தெற்கு ஆந்திர பகுதிகளில் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது, அதில் மாற்றங்கள் கிடையாது. விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். விளாத்திக்குளம், ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், முத்துக்குழி வயல், திட்டுவிளை, குழித்துறை, கோவிலூர், நாகர்கோவில் மற்றும் கோயிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகுங்க. இது வந்து ஒரு நம்ம ரேடார் இமேஜஸை வச்சு மட்டும் ட்ராக் பண்ணக்கூடிய மழையாக இருக்காது. ரேடார் இமேஜஸில் இல்லாமல் மழை வந்து பதிவாகிட்டு இருக்கும். ஏன்னா இது வந்து பருவமழை. பருவமழையினுடைய நேச்சர் என்பது வந்து வேறு. ரேடார் இமேஜஸில் வலுவான மழை மேகங்கள் தெரியணும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து அவசியம்லாம் கிடையாது. சும்மா நீல கலரில் லைட்டாக காட்டினா கூட அங்கே நல்லா மழை வெளுத்து வாங்கிட்டு தான் இருக்கும். ஸோ வெப்பச்சலன மழையும் இதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா வெப்பச்சலன மழை இதற்கு முன்பு பதிவானது. அந்த நேரத்தில் நீங்கள் ரேடார் இமேஜஸை பார்க்கும்பொழுது அதில் வந்து வலுவான மழை மேகம், வலு குறைந்த மழை மேகம்ங்கிறத உங்களால் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட முடியும். பட் இங்கே வந்து பருவமழையில் இதெல்லாம் வந்து வேலை கேட்காது. அதுலேயும் வடகிழக்கு பருவமழையில இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் செட்டே ஆகாது. சும்மா காட்டிகிட்டு இருக்கோம், ஒன்றுமே இல்லாமல் காட்டிகிட்டு இருக்கோம், இல்லை மழை மேகங்களே காட்டாது, மழை வந்து அடித்து ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சி ஒன்று வந்து நம்ம தென் மாவட்டங்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் நம்ம குமரிக்கடலுக்கு அருகில் வந்து இருக்குது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள் கடல் பகுதிகள்னு சொல்லலாம். மாலத்தீவுக்கு வடக்கே, லட்சத்தீவுகளுக்கு தெற்கே, குமரிக்கடலுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா மேற்கே அங்கே தான் வந்து நிலவி கொண்டு இருக்கிறது. ஆகையினால தான் தென் மாவட்ட மழை வாய்ப்புகளை நம்ம உறுதிப்படுத்துகிறோம். மேற்கு மாவட்டங்கள்லேயும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது. அது எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நேற்றே தொடங்கிவிட்டதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நமக்கு அதிகாலை நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள், புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள், டெல்டா பகுதிகள் என பல இடங்களிலும் மழையானது பதிவாகும். நாளைக்கும் இதே மாதிரியான கண்டிஷன்ஸ் தான் வந்து இருக்கும். நாளைக்கு இரவு நேரத்தில் இன்னுமே பெட்டரான ரெயின்ஃபாலை நான் வடகடலோர மாவட்டங்களில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஐ மீன் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் அந்த மாதிரியான மழையெல்லாம் வடகடலோர மாவட்டங்களில் பதிவாக சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி இறுதியில் ஒரு சுழற்சி வந்து உருவாகி அது தீவிரமடைந்து தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம். அது வந்து எந்த இடத்துல இன்டென்ஸ் ஆகுது அண்ட் அப்போ உயரழுத்தங்களினுடைய தாக்கம்லாம் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போதைக்கு அதை வந்து ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர முடியாது. அது சென்னைக்கு பக்கத்தில் தான் வந்து லேண்ட்ஃபால் ஆகுங்கிற அந்த கன்க்ளூஷன்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அது மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில், ஒரு பாயிண்டில் நமக்கு கிளியர் கட்டாக தெரியும் இது இதுக்குள்ளே தாண்டான்னு. அப்போ நான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் காயல்பட்டினம் 154 மில்லிமீட்டர், திருச்செந்தூர் 146 மில்லிமீட்டர், ஆற்காடு 95 மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 84 மில்லிமீட்டர், நம்பியார் அணை திருநெல்வேலி மாவட்டம் 68 மில்லிமீட்டர், நாங்குநேரி திருநெல்வேலி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், மூலைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் 57 மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் 56 மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை நெல்லை மாவட்டம் 56 மில்லிமீட்டர், குலசேகரன்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் 54 மில்லிமீட்டர், ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் 54 மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் 50 மில்லிமீட்டர். எவ்வளோ மாவட்டங்களில் நேற்று மழையானது பதிவாக இருக்கிறது. மழை பதிவாகாத மாவட்டம்னா சிவகங்கை. மற்றபடி பார்த்தீங்கன்னா அதாவது ரெயின்ஃபால் ரெயின் டேட்டா இருக்கக்கூடிய சாரி, மழைமானி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் மழை பதிவாகலைன்னா லாஸ்ட் 24 ஹவர்ஸில் அது வந்து சிவகங்கை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் தான். மற்றபடி எல்லா மாவட்டங்களிலும் சில ரெயின் கேஜஸ்லையாவது மழையானது பதிவாகி இருக்கிறது. அதில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் சிறப்பான மழை சில இடங்களில் பதிவாகி இருக்கிறத நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இனி வரக்கூடிய நாட்களிலும் இப்படி இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இப்படி மட்டுமே இருக்காது. அதுதான் நான் சொல்கிறேன். இப்படி மட்டுமேனா இப்போ சென்னையில் வந்து கம்மியாக மழை பெஞ்சிருக்கு, நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் அப்படி தான் இருக்கும்னு கிடையாது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் புதுச்சேரி, சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட ஹெவி ரெயின் வந்து ரெக்கார்ட் ஆகலாம். அதே மாதிரி நாளை நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் இன்னும் ஒரு பெட்டரான கண்டிஷன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வடகடலோர மாவட்டங்களுக்கு இருக்கிறது. தென்கடலோர மாவட்டங்களில் கிடைக்கக்கூடிய மழை என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இந்த ப்ரெடிக்ஷனுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முந்தைய ப்ரெடிக்ஷனில் தென்கடலோர மாவட்டங்களில் மழை இருக்காது, குறைவான அளவு மழை பதிவாகும், இப்படி தானே சொல்லப்பட்டது. இன்றைக்கி வந்து தென்கடலோர மாவட்டங்களில் பதிவான மழையை ஆதாரமாக வச்சு தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதான அறிவிப்பே வெளியாகி இருக்குது. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த long range forecast, long range ப்ரெடிக்ஷன்லாம் வேலைக்கு ஆகாது, அதெல்லாம் குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒன்றுன்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ கிரிக்கெட் கமெண்ட்ரியில் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்கனாக்கா ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கணும். ஸோ அந்த பாயிண்ட்டுக்காக தான் அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இதெல்லாம் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக செய்யக்கூடிய ஒரு வேலை மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக நம்ம எடுத்துக்க தேவை கிடையாது. லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டு இப்போ நெக்ஸ்ட்டு அந்த சுழற்சி உருவாக போகுது, அந்த சுழற்சி எங்கே போய் லேண்ட்ஃபால் ஆக போகுதுங்கிறதுல தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். அது என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் கனமழை பதிவாக சாத்தியக்கூறுகள் இருந்ததுன்னா அதையும் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் மோனோல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய சில நண்பர்களை கேட்குறீங்க, எங்கள் ஊரில் நம்ம மழை பதிவாகலை பெரிய அளவில், ஆனால் வந்து வடகிழக்கு பருவமழை அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டுன்னு பதிவாகும், மழை பதிவாகும். வடகிழக்கு பருவ காற்று ஊடுருவி விட்டது, தமிழகத்தில் இத்தனை இடங்களில் மழை பதிவாகி விட்டது, உங்கள் பகுதிகளிலையும் பதிவாகும், அதற்காக நீங்கள் காத்திருங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.